ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் தலைப்பு. ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன பலாபலன்கள் மாறப்போகுதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்களினுடைய நகர்வுகள் அப்படிங்கிறத பெயர்ச்சின்னு குறிப்பிடுறோம். ஒரு கிரகம் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு பேர் பெயர்ச்சி. யாரும் ஒரே இடத்துல இருக்கிறதில்ல, எந்த கிரகமும். இப்போ நாம் ஒரே இடத்துல இருக்குமா? ஒரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போகிறோம் வரோம். அந்த மாதிரி நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் 24 மணி நேரம் வீட்டுக்குள்ளே யாரும் தங்கி இருக்கிறது. பல அலுவல்கள்லாம் வெளியில் போகிறோம் வரோம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல இருக்கோம். இந்த மாதிரிலாம் அங்கேயும் இங்கேயும் போயின்னு வந்துட்டு தான் நம்மளுடைய காலச்சக்கரத்தை வாழ்க்கையை ஓட்டுறோம். சாதாரண மனிதர்கள் நம்மளே பல வேலைகளுக்காக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரும் பொழுது இந்த உலகத்தையே கட்டி காத்து இந்தந்த நேரத்தில் இவனுக்கு இதுதான் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் பண்ணக்கூடியது இந்த 9 கிரகங்கள். அதுதான் அவங்க வேலை. ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு குணங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதி. இப்போ அந்தந்த கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரே ராசியில் தங்காது. ஒரு ராசியை விட்டு 12 ராசிகள், 12 ராசின்னு எடுத்தோம்னால் இந்த 9 கிரகங்களுக்கு இந்த ராசிகள் தான் ஓன் ஹவுஸ், சொந்த வீடு. அதில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுக்கு 2 ராசிகள் வீடாக சொல்லுவோம். ஐ 2 10. சூரிய பகவானுக்கு ஒரு வீடு, சிம்ம ராசி சொந்த வீடு. சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு. ராகு கேதுகளுக்கு வீடே கிடையாது. இப்போ சூரியன் 1, சந்திரன் 1, ரெண்டாச்சு. செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம், புதனுக்கு மிதுனம் கன்னி, குருக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனிக்கு மகரம் கும்பம். இப்படி ஐ 2 10, சூரியன் 11, சந்திரன் 12, 12 ராசி முடிஞ்சது. இப்போ இந்த வீடுலாம் இவங்களுக்கு ஓன் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் அதிலேயே அந்தந்த கிரகம் இருக்காது. இந்த 12 ராசியும் அப்படியே ரவுண்டிங்காக வந்துகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ம்பாங்க, அப்பிரதட்சிணம்னு சொல்லுவாங்க. ரவுண்டாக வராமல் இப்படி ரவுண்டாக வரும். அதுக்கு 1.5 வருஷம். சனி பகவானுக்கு 2.5 வருஷம் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போகும். குரு பகவானுக்கு 1 வருஷம். இது வருஷக்கணக்கில் இருக்கா பயிற்சிகள். மற்ற கிரகங்கள் எடுத்துட்டால் சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் 2.5 நாளைக்கு ஒருக்கா, செவ்வாய் புதன் சுக்கிரன் 35 நாள் 30 நாள் 1.5 மாதம், இப்படி எல்லாம் கணக்கு. இப்போ இந்த மாத ராசி பலன்கள் எதற்காக பார்க்குறோம்னா, இந்த 5 கிரகங்களும், அதாவது சூரியன் சந்திரன் அங்காரகன் புதன் சுக்கிரன், இந்த 5 கிரகங்களும் இந்த மாதத்தில் எங்கேயாவது மாற்றம் அடைஞ்சிருக்கா, நமக்கு ஏதாவது நன்மை நடக்குதா, அல்லது இந்த கிரகங்கள் பயிற்சியாகி மாற்றத்தினால ஏதாவது நம்ம தற்பாதுகாப்பு பண்ணிக்கணுமா, இந்த பிரச்சனைகள் வரப்போகுதா, இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு அந்த வேலையில் எச்சரிக்கையாக இருப்பது ஒன்று. மற்றொன்று, இந்த கிரகங்கள் பயிற்சியாகி நமக்கு நன்மை நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத எதிர்பார்த்தும் இருக்கலாம். அப்படி நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். அதனால தான் இந்த ஒவ்வொரு மாதத்திலும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், ஆங்கில மாதமாக இருக்கட்டும், இந்த மாத ராசி பலன்களை நம்ம சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கறது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த 12 ராசிகளுக்கும் நன்மை தீமைகள் என்னென்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக உள்ளே போய் பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசிக்கு ஒரு மிகச்சிறப்பு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாளாக படாத பாடுபட்டிருந்தீங்க. அதாவது கஷ்டங்கள், வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள், வெளியில் பார்க்குறவனுக்கு தெரியாது, அவனுக்கு என்ன அப்படின்னு நினைப்பான், உள்ள நமக்கு தான் தெரியும். எதாக ஒவ்வொரு வேலையாகவே இருக்கட்டும், நன்மையும் இருக்கட்டும், சந்தோஷம் இருக்கட்டும், கஷ்டமும் இருக்கட்டும், அது அவன் தான் அனுபவிக்க முடியும். வலியை எப்படி நம்ம அனுபவிக்க முடியும்? கண்ணால் பார்க்கலாம். நம்ம கையில் அடிபட்டுருச்சுன்னா இங்கே புண்ணு இருக்குன்னு கண்ணால் பார்க்கலாம், வலியை வாங்கிக்க முடியும். அந்த வலி தான் இறைவன். சாமி காமின்னு சில பேர் கேட்பாங்க, இருந்தால் காமின்னு. அந்த மாதிரி உன்னோட வலியை நான் உணர முடியாதுல்ல, அதுதான் சுவாமி, அவனுக்கு தான் தெரியும். அப்போது அந்த மாதிரி பல மனோவியாகுலங்களோட சொல்ல முடியாமல் கஷ்டங்களோடு இருக்கக்கூடியவர்கள் மிதுனராசி நேயர்கள் இருந்தீங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த உங்கள் ராசியில் இருந்த குரு பகவான், மிதுனத்திலே இருந்த குரு பகவான் அதிசாரம் அப்படின்னா ஓவர் ஸ்பீட், ஓவர்டேக் எடுத்துட்டு அடுத்த வீட்டில் போய் உட்காந்துட்டார். போக நாள் இருக்குது, ஏப்ரல் மாதத்தில் தான் பயிற்சி ஆகணும். இதில் அதிசாரம் அப்படின்னா ஹை ஸ்பீடில் போகிறது. ஒரு 100 கிலோமீட்டர் இருக்குது, நம்ம 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் ஒரு மணி நேரத்தில், அப்போ அதில் ஒரு 20 நிமிஷம், 40 நிமிஷம், ஒரு மணி நேரம் 40 நிமிஷத்தில் ஒரு 100 கிலோமீட்டர் நம்ம போய் ரீச் ஆகும் அப்படின்னால், இவருக்கு ஒரு வருஷம் குரு பகவானுக்கு ஒரு ராசியை சுற்றி வந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு. இவர் என்ன பண்ணுறாரு, ஓவர் ஸ்பீடில் போய் அதுக்கு முன்னாடியே அந்த இடத்த போய் ரீச் ஆயிடுறாரு. அந்த மாதிரி இவ்வளோ நாளாக ஜென்ம குரு ராமர் வனத்திலே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த குரு பகவான் அதிசாரமாக வேகமாக இரண்டாம் இடம் கடகத்துக்கு போய் சூப்பரான இடத்துல உட்காந்துருக்கார். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தில் இருக்கார். கண்டிப்பாக திருமண பிராப்தி அப்படிங்கிறது நடக்கும். ரெண்டில் குரு இருந்தால் குடும்ப அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். நீங்கள் வேண்டாம்னாலும் தடுக்கார். திடீர்னு திருமணம், அதாவது திடீர் திருமண யோகம், எதிர்பாராத திருமணம், அந்த மாதிரி நடக்கும். வம்சவர்த்தி ஏற்படும், பொருளாதார உயர்வு ஏற்படும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். பேச்சால் பல காரியங்களை சாதிக்கலாம். தாயாருக்கு சிறப்பு, ஏன்னா தாயார் ஸ்தானத்தில் தான் இருக்குது. சந்திரனுடைய வீட்டில் குரு.
தாயாருக்கு இருந்து வந்த நோய் நொடிகள் பிரச்சனைகள் விலகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப கஷ்டங்கள் நீக்கும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் குரு, பேச்சால் பல காரியங்களை சாதிக்கலாம். பொருளாதார ரீதியான உயர்வுகள், மங்களகரமான பொருட்கள் வாங்கலாம், மங்களகரமான நிகழ்ச்சிகளுக்கு செல்லலாம். இந்த மாதிரி அமைப்புகளை எல்லாம் கொடுக்குறார். மூன்றாம் இடத்துல சூரியன் வீட்டில் கேது, உடன் பிறந்தவர்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்படும், நரம்பு ரீதியான பிரச்சனைகள். சூரியனுடைய வீட்டில் கேது இருக்கிறதுனால தலை சம்பந்தமான பிரச்சனை, காய்ச்சல், சளி, ஜுரம் அந்த மாதிரி வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு. நான்காம் இடத்துல சுக்கிரன், அதுவும் நன்மை. வீட்டிற்கு தேவையான ஆபரணங்களை வாங்கி குவிக்கக்கூடிய அமைப்பு, பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். சில பேருக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் ஏற்படும், பதவி மாற்றம் ஏற்படலாம், ஹை போஸ்ட் கிடைக்கும், இதை விட ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி குறிப்பாக சொல்லணும்னா அந்த வங்கி, பேங்க், கணக்கு வழக்கு, நிதி நிறுவனங்கள், பண ரீதியான தொழில்கள், பணம் புரளக்கூடிய இடம், பணம் கையாளக்கூடிய இடம், ஆபரணங்கள், ஜுவல்லரி வச்சு நடத்தக்கூடியவர்கள், பஞ்சு, பருத்தி, நூல், ஜவுளி இந்த மாதிரி டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கார்மெண்ட்ஸ் வச்சிருக்கக்கூடியவர்கள், ஆயத்த ஆடைகள் பண்ணக்கூடியவர்கள், அப்பேரல் இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பு, மிகச்சிறப்பு மிதுன ராசியில். ஐந்தாம் இடம் அப்படின்னு எடுத்திருந்தால் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன் புதன் மிகச்சிறப்பு. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனை, வில்லங்கம், விவகாரங்கள் விலகும். தகப்பனார் வழி சொத்துக்கள் சாதகமாக கிடைக்கும். அரசாங்கத்தில் ஏதாவது நமக்கு காரியங்கள் ஆக வேண்டியிருந்தால் அதுவும் சிறப்பாக நடக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறப்பான முன்னேற்றத்தை அடையலாம். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், அந்த மாதிரி அகாடமிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து பயிற்சி நிறுவனங்கள், கல்வி ரீதியாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடங்கள் வைத்து நடத்துபவர்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள், படிக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் சிறப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கணக்கு வழக்கு பார்ப்பவர்கள், ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing, agencies, business பண்ணக்கூடியவர்கள், வழக்கறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் பேச்சால் காரியம் செய்யக்கூடியவர்கள், பேராசிரியர்கள், எங்களை மாதிரி ஜாதகம் பார்க்கக்கூடியவர்கள், பேச்சு மூலம் தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக உடல்நலம் பாதிக்கும். உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவு, கடன் தொல்லைகள், ரணம், ரோகம், சத்ரு. இதுக்கு அதிபதி செவ்வாய். அவர் கரெக்டாக அந்த சத்ரு ஸ்தானத்திலே ஆறாம் இடத்துல இருக்கார். அவர் வீட்டிலே ஆட்சி. கடன் தொல்லை இருக்கும், உடல் நலமும் பாதிக்கும், தூக்கமின்மை, பசியின்மை, இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். ஆனால் அவர் தான் ரத்தத்துக்கு அதிபதி. அதே மாதிரி எதிரிகள் உபாதைகள், மறைமுக எதிரிகள் உங்களுக்கு இருப்பாங்க. ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். 7, 8 ஒன்றும் இல்லை. 9ஆம் இடத்துல சனி ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு. தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather, rubber, தோல் சம்பந்தமான தொழில்கள், எண்ணெய் கிணறுகள், எண்ணெய் வித்துக்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கல் குவாரிகள், கிரானைட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள், கட்டுமான பணியாளர்கள், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நன்மை. நண்பர்களால் நன்மைகள் அதிகரிக்கும். 9ல் ராகு இருக்கிறதுனால நண்பர்கள் மூலம் உதவி. திடீர் வெளிநாட்டு பிரயாணம் அமையும், மிகச்சிறப்பு. திடீர்னு வெளிநாடு அமையும், நம்மளே எதிர்பார்க்க மாட்டோம். பாஸ்போர்ட் கூட இருக்காது, ஆனால் எல்லாம் ரெடிப்பாக அடுத்த மாதம் இத்தனாம் தேதி கிளம்பணும் அப்படின்றவாங்க. நம்ம பரபரப்பாக ஏங்கி திடீர் அந்நியதேச பிரயாணத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுப்பாங்க. இன்னும் 9ஆம் இடத்துல ராகு இருந்தால் இந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போது பலவிதமான நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் மிதுன ராசிக்கு விளங்குது. மிதுன ராசி அப்படின்னு எடுத்துட்டால் ஒரு 90% நன்மைகள், மாணவர்களுக்கு 95% நன்மைகள், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு 90% நன்மைகள், சுயதொழில் உத்தியோகம் வியாபாரம் விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் உண்டு. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 1. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கந்தக்கடவுளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.